Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொலியில் நாம் முகலாய அரசை தோற்றுவித்த பாபரை பற்றி பார்த்தோம். இந்த காணொலியில் நாம் ஹுமாயூனை பற்றியும் இடையில ஹுமாயூனை வென்று ஆட்சி செஞ்ச ஷேர்ஷா சூரி அப்படிங்கிற ஒரு மன்னனை பற்றியும் பார்க்கலாம். பாபரோட மரணத்துக்கு அப்புறம் அவரோட மகனான ஹுமாயூன் முகலாய பேரரசனோட மன்னனா முடிசூடிக்கிட்டார். ஹுமாயூனுக்கு கம்ரான், அஸ்காரி மற்றும் ஹிண்டால் அப்படின்னு 4 தம்பிங்க இருந்தாங்க. பாபர் சாகிறதுக்கு முன்னாடி ஹுமாயூன் கிட்ட ஒரு சத்தியம் வந்து வாங்குறாரு. அது என்ன அப்படின்னா, அவரோட தம்பிகளை எந்த நிலையிலும் கொலை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த சத்தியம். இப்படி இருக்கும் பொழுது ஹுமாயூன் ஆட்சியில பொறுப்பேற்ற கொஞ்ச காலத்திலேயே அவனோட தம்பிகளான கம்ரான் மற்றும் அஸ்காரி, ஹிண்டால் இந்த 3 பேரும் ஹுமாயூனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய முடிவு செஞ்சாங்க. இந்த நிலையில பீகார் ஆட்சி செஞ்சு வந்த செர்சா சூரி அப்படிங்கிறவன் முகலாய பேரரசன் மீது படையெடுத்து வந்தான். செர்சாவிடம் தோல்வியடைந்த ஹுமாயூன் பாரசீகத்துக்கு தப்பி ஓடினான். ஹுமாயூன் பாரசீகத்துக்கு தப்பிச்சு ஓடினதுக்கு அப்புறம் செர்சா சூரி சூர் வம்சத்தினோட ஆட்சியை தில்லியில நிறுவினாங்க. இவன் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பஷ்தூன் அப்படிங்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவனா ஆவான். தில்லி சுல்தான்களோட ஆட்சி காலத்திலிருந்தே இவனுடைய முன்னோர்கள் வட நாவலனில் அதிகாரிகளாக இருந்துட்டு வந்தாங்க. சாசாரத்தை தலைநகராக கொண்டு பீகாரின் பகுதிகளை முகலாயர்களுக்கு கீழ் செர்சா சூரி ஆட்சிக்கு கொண்டு வந்தான். ஹுமாயூன் முகலாய மன்னனான பதவியேற்றத்துக்கு அப்புறம் கிபி 1532 செர்சா சூரி தனது சுதந்திரத்தை அறிவித்தான். ஹுமாயூன் பெரும் படையை திரட்டி கொண்டு பீகாருடைய சுனார் கோட்டை மீது போரிட்டான். தன்னால ஹுமாயூனோட படையை வெல்ல முடியாது அப்படிங்கிறத உணர்ந்த செர்சா சூரி சமரசம் செய்ய முடிவுக்கு வந்தான். அதுக்கு பின் கிபி 1539 செர்சா சூரி ஹுமாயூன் மீது படையெடுத்தான். சௌசா அப்படிங்கிற இடத்துல நடைபெற்ற இந்த போர்ல செர்சாவின் படை 8000க்கும் மேற்பட்ட முகலாய வீரர்களை கொன்று குவித்தது. இதை பார்த்து பயந்து போன ஹுமாயூன் கங்கை ஆற்றில் குதித்து போர்க்களத்திலேயே தப்பி ஓடினான். அதுக்கப்புறம் கிபி 1540 செர்சா மீண்டும் ஹுமாயூன் மீது போரெடுத்தான். கண்ணூசி அப்படிங்கிற இடத்துல கடும் போர் நடைபெற்றது. இந்த முறை ஹுமாயூன் போர்க்களத்தை விட்டு மட்டும் இல்லாம நாட்டை விட்டு தப்பி ஓடினான். செர்சா தனது வம்சத்தோட ஆட்சியை நிறுவனாங்க.
தில்லி சூர் வம்சத்தினரோட தலைநகராக இருந்துட்டு வந்தது. ஹிந்தவி அந்த நாட்டுடைய ஆட்சி மொழியாக இருந்தது. பரீத் அப்படிங்கிறதே செர்சாவோட இயற்பெயர் ஆகும். இவன் புலியை கொன்றதால ஷேர்கான் அப்படின்னு அழைக்கப்பட்டான். ஷேர் அப்படிங்கிற ஹிந்தவி மொழி சொல்லுக்கு புலி அப்படிங்கிறது பொருள். செர்சா சூரி அவனுடைய ஆட்சி காலகட்டத்தில் வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். விவசாயிகள் அழிந்தா மன்னனும் அழிவாங்க அப்படிங்கிறதுல செர்சா சூரி பெரும் நம்பிக்கை கொண்டிருந்தான். இந்த செர்சா சூரி நவீன இந்திய நாணயங்களோட தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறார். செர்சா சூரி அறிமுகப்படுத்திய வெள்ளி நாணயமான ருப்பிகா என்பதை அடிப்படையாக கொண்டு அவனுக்கு பின் வந்த மன்னர்கள் ருப்பி அப்படிங்கிற பெயரில் நாணயங்களை வெளியிட்டாங்க. இதுவே ஆங்கிலேயர்களாலும் பின்பற்றப்பட்டு இன்னைக்கு இந்தியாவுடைய நாணயமாக மாறி இருக்கு. செர்சா ருப்பியா அப்படின்னு அழைக்கப்பட்ட அந்த வெள்ளி நாணயத்துடன் திரம் அப்படிங்கிற செப்பு நாணயத்தையும் வெளியிட்டான். இவன் அவனுடைய நாணயங்களோட மதிப்பீட்டை முறைப்படுத்தினான். இவன் நிதி நிர்வாகத்தில் அக்பருடைய முன்னோடியாக கருதப்படுறார். மேலும் செர்சா லாகூர் மற்றும் வங்காளத்தை இணைக்கும் நெடுஞ்சாலையை அமைத்தான். கிபி 1545 ராஜபுத்திரர்களான சாந்தல்களுக்கும் எதிராக கலிஞ்சர் கோட்டையை முற்றுகையிட்ட போது எதிர்பாராம ஏற்பட்ட வெடி விபத்துல செர்சா மரணம் அடைந்தான். செர்சா சூரியோட மரணத்துக்கு அப்புறம் அவனுடைய மகனான இஸ்லாம் கான் சூரி ஆட்சிக்கு வந்தான். இஸ்லாம் கான் முடிசூட்டப்பட்டதை அவனோட அண்ணனான ஏதில் கான் எதிர்த்தான். ஏதில் கானுக்கு ஆதரவாகவும் இஸ்லாம் கானுக்கு ஆதரவாகவும் அப்படின்னு பிரபுக்கள் அவங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு ரெண்டா பிரிஞ்சாங்க. இறுதியில் இஸ்லாம் கான் தரப்பு வெற்றி பெற்றது. கிபி 1554 வரை இஸ்லாம் கான் ஆட்சியில் இருந்தான். அவனுக்கு அப்புறம் பல்வேறு ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. அவர்கள் அனைவரையும் ஒரு சில மாதங்களே ஆட்சி செஞ்சாங்க. இந்த நிலையில சிகந்தர் ஷா சூரி அப்படிங்கிறவர் கிபி 1555ஆம் ஆண்டு முகலாய அரசோட படையெடுத்து ஹுமாயூனை வென்றான். ஹுமாயூனுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் அவனோட செயல்பாடுகளை பற்றி நாம் வரக்கூடிய அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.